இவன் பேர் வந்து நவீன், எட்டாவது படிக்கிறான். நம்ம காணொலி தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருப்பான் போல. எவ்வளோ நாள்ரா பார்த்துருக்க?
நான் நீங்கள் வீடியோ முக்கால்வாசி பார்த்துருக்கேன்.
முக்கால்வாசி பார்த்துருக்கான். அப்படி பார்த்துட்டு கடந்து போகாமல் அவங்க ஊரில் வந்து ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் வந்து எழுந்தருளி இருக்கு. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினேழு வருடத்துக்கு முன்னாடி ஒரு குரங்கானது இறந்துருக்கு. அந்த இறந்த குரங்கை வந்து முருகன் கோவில் கட்டுறதா யூ- யூகிச்சு வச்ச ஒரு இடத்துல வந்து அந்த அந்த குரங்கை வந்து புதைச்சிருக்காங்க. அது புதைச்சதோட போகாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதினேழு வருஷம் கழிச்சு இன்னைக்கு அங்கே வந்து ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், எழும்புறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது அப்படியே விடாமல் தொடர்ந்து வழிபாட்டில் இருந்ததுனால அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டிடலான்னு முடிவெடுத்து இன்னைக்கு ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஒரு இருபது அடியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து அருள் இருக்காரு. இவர் தான் சபதி. ரொம்ப அழகான ஒரு முக அமைப்பில் அந்த சாமியை வந்து கொண்டு வந்திருக்காரு. இவனை ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இவன் பார்த்துட்டு கடந்து போகாமல் இவ்வளோ பேர் இருக்கையில் கண்டிப்பாக இங்கேயும் நம்ம காணொலி பார்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம கோவிலுக்கு ஏதாவது ஒன்று வந்து பண்ணுங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க. நம்ம வேறு வேறு ஊர்களில் இருந்ததுனால இங்கே வர முடியல. சுமாராக ஒரு பத்து காலுக்கு மேலே பண்ணியிருப்பேடா. அவ்வளோ கால் பண்ணதுனால இவனை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நேரில் வந்தேன். இந்த சின்ன வயதில் ஒரு சின்ன ஒரு இதில் அந்த எண்ணத்தை பாருங்கள். அதுதான் வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம். என்ன படிக்கிறான் பாருங்க. அவங்க கையிலையும் ஒரு மொபைல் இருக்குது, வேறு எதை வேணாலும் பார்த்துருக்கலாம். ஒரு வரலாறு சம்மந்தப்பட்டது, ஒரு கடவுள் சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, நம்ம ஒரு தமிழ் உணர்வுப்படி பார்க்குறாங்கிறப்ப அவனை பார்க்கணுன்னே நான் வந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்துட்டு மட்டும் போகாமல் நம்ம அன்புதானே எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலமா என்ன பண்ண முடியும்னு கேட்ட கேட்டாங்க. நம்ம வந்து அந்த பூஜை பொருட்களை ஏற்றிருக்கோம். இன்னும் மேற்கொண்டு செலவுகளை ஏதாவது ஒன்று பண்ணலான் இருக்கோம். வ- வருகிற ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. ஸோ யாராவது கலந்துக்கணும்னா நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். அதோட முகவரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்கை கொண்ட சோழபுரம் இருக்குது பார்த்தீங்களா கோவில், அதற்கு பின்னாடி உள்ள idaikattu அப்படிங்கிற ஒரு கிராமம் தாங்க. மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒரு குரங்கன் மூலயமா வந்து உருவாயிருக்கு. முடிஞ்சால் எல்லாரும் வந்து கலந்துங்க. யாரும் பங்களிக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.